ஆமா, ப்ரெஸ்ஸில் எனக்கு இங்கே இன்டர்வியூ கொடுக்க முடியாது.
ப்ரெஸ்ஸு.
நீங்கள் மதுரை ஆஃபீஸ் தான் கேட்கணும்.
இல்லை சார், நேற்று நடந்து ப்ரெஸ்ஸு ஜேர்னலிஸ்ட் சார், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் என்ன இது கேட்டால் ப்ரெஸ் தான். நான் ஆர்பிஎஃப் நினச்சது அந்த கலர் பார்க்கும்போது அப்படி இங்கே எனக்கு இப்படி ஒன்றும் கொடுக்க முடியாது.
சரிங்க சார், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் எங்களுக்கு.
நீங்கள் மதுரை அப்படி எனக்கு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது. நீங்கள் மதுரை டைரக்ட் ஆஃபீஸில் இருக்கு, அங்கே எல்லா டீட்டெயில்ஸ் கொடுக்குறது.
சரி சரி, ஓகே சார், எனக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. நேற்று ஆக்சிடென்ட் நடந்துச்சுல, இது வந்து ஆறே காலுக்கு வர வேண்டிய ட்ரெயின், கரெக்டுங்களா?
ஆ
ரெகுலரா இல்லை, எனக்கு இது மட்டும் இல்லை இல்லை நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம்.
എനിക്ക് ஒன்றும் ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கு இது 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 இதுக்கு பதிலாக ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான், ஒரு ஜஸ்ட் நான் ஒரு என்னோட சைடு இருந்து
டைரக்ட் மதுரை ஆஃபீஸ் போகணும். இதுக்கு மேலே ஏതൊരു இன்ஃபர்மேஷன் இது பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு எனக்கு அதோரிட்டி கிடையாது.
சார். நான் பப்ளிக் கிடையாது, நான் ஜேர்னலிஸ்ட்.
ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதுக்கு அதுக்கு அதோரிட்டி ஆகிட்ட ஆஃபீஸ் தான் இருக்கு.
இதுக்காக நாங்கள் மெனக்கெட்டு அங்கே ஒரு எங்களுக்கு ஒரு நியூஸ் நாங்கள் கொடுக்கணும்ல, உடனே நாங்கள் கொடுக்கணும்ல
அல்ல, எனக்கு இது இந்த ஆக்சிடென்ட் இது ரயில்வேக்கு இப்போ எனக்கு இதுக்கு மேலே இதுக்கு ரயில்வே ஆஃபீஸர் கொடுத்தா மட்டும்தான். எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் உங்களுக்கு டைரக்டாக சொல்ல முடியாது.
சார். நீங்களும் ரயில்வே தானே சார்?
ഞാൻ
ரயில்வே ஆக்சிடென்ட் பற்றி இந்த ரயில்வே போலீஸார் சைடு இருந்து நமக்கு மெசேஜ் வந்திருக்கு சார். என்ன மெசேஜ் அப்படின்னா, ரெகுலராக வந்து இந்த அம்மா இந்த இடத்துல வந்து ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. ட்ரெயின் வந்து எப்பவுமே ஈவினிங் ஆறே காலுக்கு தான் போடியிலேருந்து மதுரை வரும். ஆனால் வந்து திடீர்னு இன்னைக்கு வந்து மூன்றரை மணிக்கு வந்து ரயில் இன்ஜின் வந்ததுனால அந்த அம்மா வந்து தண்டவாளத்தில் மே மேய்ச்சி மேய்ச்சல்ல இருந்த அந்த தன்னோட ஆடுகளை காப்பாற்றணுன்றக்காக தண்டவாளத்தில் இறங்கி ஓடி இருந்திருக்காங்க. ஆனால் அப்போ வந்து ரயில் வந்து அதிகமான ஸ்பீடு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்ததுனால அந்த அம்மா வந்து ரயில்வே வந்து கவனிக்காம ஆடுகளை காப்பாற்றணுமே அப்படின்ற ஒரு வைராக்கியத்துல இருந்து இருந்ததுனால ரயில் மோதி அந்த அம்மா வந்து உடல் சிதறி இறந்துட்டாங்க சார். அந்த அம்மா காப்பாற்றணும்னு நினைச்ச எழுபத்தி ரெண்டு ஆட்டுல வந்து இருபத்தி ரெண்டு ஆடுமே வந்து அந்த ஸ்பாட்லேயே இறந்து போச்சு சார் ரயில்வே மோதி. இந்த தகவல் வந்து தான் நமக்கு ரயில்வே சைடு இருந்தோம், ரயில்வே காவல்துறை சைடு இருந்தோம், போலீஸ் தமிழக காவல்துறை சைடு இருந்து நமக்கு வந்து இந்த தகவல் கிடைச்சிருக்கு சார். நன்றி சார்.
ரயில்வே தான்.
ஆ நீங்கள் உங்களோட சூப்பரிண்டென்ட்டை கேளுங்க.
இதுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தருது. ഞാൻ என்ன சொல்லுறது கேளுங்க முதல்ல.
ஆ சொல்லுங்க.
இதுக்கு இன்ஃபர்மேஷன் தரதுக்கு மதுரை ஆஃபீஸ் இருக்கு, அங்க போய் கேட்டுக்கோங்க.
சரி சரி, ஓகே சார்.
வேற ஒன்றும் பண்ண முடியாது.
நான் நான் கேட்குறது ஒரே ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் சார்.
என்ன என்ன கேட்டாலும் இதுக்கு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தர முடியாது.
அதாவது நேற்று அந்த ரயில் இன்ஜின் வந்ததில் அது வந்ததுக்கான தகவல் வந்து மக்களுக்கு கொடுத்தீங்களா?
டைரக்ட் மதுரை ஆஃபீஸ் போடுங்க.
எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
புரியல.
ரயில் இன்ஜின் வந்ததில் சார், ரெகுலராக வந்து நம்ம ஆறே ஆளுக்கு பேசஞ்சர் ட்ரெயின் வரும்.
ஆ
இந்த ரயில் இன்ஜின் வந்து திடீர்னு வந்தது, திடீர்னு வந்ததுனால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
ஓகே,
இந்த ரயில் இன்ஜின் வர்றதுக்கான இன்ஃபர்மேஷன் பொதுமக்களுக்கு அங்கே கொடுத்தீங்களா, தகவல் கொடுத்தீங்களா? எனக்கு அதுக்கு மட்டும் வேணும்
நீங்க என்ன பண்ணுங்க, டைரக்டா மதுரை ஆஃபீஸ் கேளுங்க. அவர் என்ன எப்படி என்ன சூழ்நிலை நம்பர் இல்லை, அங்க போய் பாருங்க.
சார். நம்பர் ஏதாவது கொடுங்க சார்.
எங்க ஆஃபீஸ்ல இருக்க டைரக்டா கொடுங்க, இல்லைன்னா போய் பாருங்க.
சார் இதுக்கு நாங்கள் மெனக்கெட்டு அங்கே அவ்வளோ தூரம் போக முடியாதுல்ல. இது தகவல் கொடுத்தோம் கொடுக்கல, எங்களுக்கு அது மட்டும் சொல்லுங்க.
எனக்கு என்னோட அதோரிட்டி படி இவ்வளோ மேலே தான் பண்ண முடியும். இதுக்கு மேலே வந்து எனக்கு என்னோட அதோரிட்டி இவ்வளோ, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன சார்? இல்லை, கொடுத்துருக்கோம் கொடுக்கல, எங்களுக்கு அந்த இது மட்டும் சொல்லுங்க போதும்.
நீங்க டைரக்டா மதுரை போய் கேளுங்க. அவர் அங்கே எல்லாம் அதுக்கு என்னோட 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 ஆஃபீஸ் சுப்பீரியர் ஆஃபீஸ் எல்லாம் அங்கே இருக்கு, அவரோட கேளுங்க.
சரி, உங்களோட உங்களோட சூப்பர்வைசர் அதான் அவங்க நம்பர் ஏதாவது இருந்தால் கொடுங்க சார்.
அங்க போய் கேளுங்க, அங்க போய் கேளுங்க. நம்பரும் தர முடியாது, ஒஃபிஷியல் நம்பர் ஒன்றும் தர முடியாது.
சரி சார், இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க
உங்க நேம் சார்? ஆ உங்க நேம்? அதுவும் பண்ண முடியாது. நீங்க வெளியே போங்க.
சார். நேம் சொல்கிறதுனால
இங்க இங்க வெளியே நிக்க முடியாது. ப்ரொஃபஸர்ல ப்ரெஸ் உள்ள நீங்க வெளியே இறங்குங்க, வெளியே இறங்குங்க.
சார் அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது, வெளியே இருங்கன்னு நீங்கள் சொல் சார். அது ஒரு ஃபோட்டோ எடுங்க
நீங்க இதுக்கு இந்த ஆஃபீஸ்ல இவங்க யாரும் கேட்க முடியாது. நீங்க வெளியே இறங்குங்க.
சரி. இது மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல
அது இப்படி இப்படி உள்ள இறந்து போட்டோ எடுக்க முடியாது. நீங்க வெளியே இறங்குங்க.
சார். வெளியே இருங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
நீங்க அது இந்த ஆஃபீஸ்ல இது சேஃப்டியான இடம் தான். இப்படி இன்னும் பிரஸ் ப்ரெஸ் ஆயிருந்தாலும் ரைட் சைடு நீங்க மதுரை ஆஃபீஸ் போடுங்க.
சேஃப்டியான இடம் தான், நாங்கள் கேட்கறதுக்கான எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. சரி கேட்டுக்கிறோம், எங்களுக்கு ஃபோன் நம்பர் தானே, இதைத்தானே ஃபோட்டோ எடுத்துக்கிறோன்றோம்.
இப்படி இது எடுக்க அப்படி இது இது உள்ள ஒரு போட்டோ கூட எடுக்க முடியாது.
அப்புறம் எதுக்கு இந்த போர்டு வச்சிருக்கீங்க சார்? அப்புறம் எதுக்கு இந்த போர்டு யாருக்கு வச்சிருக்கீங்க?
அது எங்களுக்கு சார்,
அது எங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்காக
உங்களுக்கு
அது உங்களுக்கு
வெளியே
எதுக்கு?
இல்ல.
உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறக்கா ஃபோன் நம்பர்,
உங்களுக்கு வெளியே இறங்குங்க, வெளியே
நாங்க
இல்ல
இறங்குங்க.
ஏதாவது எமர்ஜென்சினா இந்த
பேசஞ்சருக்கு தெரிஞ்சுக்கிறக்கா?
இது ഞങ്ങളുടെ
நம்பருக்கு கால் பண்ணி
அதுதான் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஃபியூச்சர்ல ஒரு எமர்ஜென்சினா
இது இதுக்கு நீ
நான் என்ன சொல்றேன்,
எங்களுக்கு நம்பர்
பாருங்க,
அவர் என்ன
வேணும்ல.
வெளியில வெளி வெளியில என்ன எழுதி தெரியுமா?
சொல்றாருன்னா, மதுரையில நீங்க போய் லெட்ரு
அனுமதி இல்லாம உள்ள வராம இருக்குமா?
சரிங்க சார், நாங்க எங்களுக்கு நாங்க கேட்டு தானே உள்ள வந்திருக்கோம்.
ஓகே, இது இது ரயில்வே ஆபீஸா இருக்கு, இது ரயில்வே ஆபீஸ் கிடையாது,
சரி, இது ஒரு போட்டோ எடுங்கன்றேன்.
இது எங்களுக்கு சார், இது உங்களுக்கு.
இது ரயில்வே கேபின் கேபினா இருக்குது.
நான் என்ன சொல்றேன்னா, அவர் என்ன சொல்றாரு
சரி, இந்த நம்பர் யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
இது சாதா பப்ளிக் என்ட்ரன்ஸ் உள்ள
சரி, இந்த நம்பர் யாருக்கு
நான் அவர்
இடம் கிடையாது.
கொடுத்துருக்கீங்க சார்?
சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
நான் பப்ளிக் கிடையாது, நான் ஜேர்னலிஸ்ட்.
அது அதெல்லாம் நீங்க அங்க போய் கேளுங்க.
சார்
ரயில்வே போலீஸோட நம்பர் இருக்கா? அந்த டியூட்டி பண்றாங்க.
சார்
நீங்க பக்கத்துல போலீஸ் இப்ப டைரக்டா போய் கேளுங்க.
ஏன்னா ஒன் தேர்ட்டி நைனுக்கு நேற்று ஏகப்பட்ட கால் பண்ணிட்டேன்.
நீங்க வெளி வெளியே இறங்குங்க, நீங்க
இல்லை மேடம்,
இருக்கு சார். நான் இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க மதுரை ஆபீஸ்ல போயிட்டு இப்ப இங்க என்ன இன்சிடென்ட் நடந்தாலும் எங்களுக்கு
வெளியே இறங்குங்க. இல்ல நான் போலீஸ் டைரக்டா கூப்பிடுவேன்.
சரி, நான் கேட்கறது என்னன்னா இந்த சார் இது ஒரு ஃபோட்டோ எடுத்து
என்ன சொல்லியிருக்குதுன்னா சார் அது எடுக்க கூடாது சார். நான் அது எங்களுக்கு சார்.
போட்டோ எடுக்க கூடாது. இப்படி இருந்தா ഞാൻ എനിക്കത് கம்ப்ளைண்ட் போடுவாங்க.
மேடம்.
കാരണം ഇത് இது ഞങ്ങളുടെ ഓഫീസ് தான், இது ஆபீஸ் கிடையாது, இது
சக்தி போடி கால் பண்ணி ஆர்டிக்கு வர சொல்லு.
சரி சரி, ஆனால் இந்த
கேபினா இருக்குது. இது உங்களுக்கு என்ன ரைட்?
இது
ஆக்சிடென்ட் நடந்தது உங்கள்
இது ஆபீஸ்
எங்களுக்கு சார்.
கண்ட்ரோலில் தானே?
கிடையாது. இது வெளியே இறங்கி சொல்றேன் சொல்றேன் வெளியே இறங்குங்க.
சரி, ஆக்சிடென்ட் நடந்தது உங்கள் கண்ட்ரோல் ஸ்டேஷன் தானே சார்? வெளியே இருங்கன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க இப்படி?
வெளியே வா- வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
சார் நீங்க
ஆ,
சொல்றேன் சொல்றேன் வெளியே வாங்க.
மதுரையில போய் லெட்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவர் சொல்லுவாரு, எங்க மதுரையில இருந்து லெட்டர் தான் வாங்கிட்டு வந்தோம், நீங்க கேட்க
இது எப்படி மேடம் நடந்தது? ஆக்சிடென்ட்டு
இது உங்களுக்கு
கூடாது.
நடந்தது சார், ஆக்சிடென்ட்டு.
உங்களை உள்ள ஏற முடியாது. நான் வெளியே இறங்கி. இது இது ஆபீஸ் கிடையாது, ரயில்வே கேபினா இருக்குது.
சரிங்களா? சரி சரி,
நீ இருங்க, நான் கால் பண்றேன்.
கால் பண்ணி கூப்பிடுங்க அவருக்கு.
யாருக்கா கால் பண்ணி கொடுங்க
வெளியே இறங்கி. இது ஆபீஸ் கிடையாது, ரயில்வே ஆபீஸ் கிடையாது இது.
சார். வெளியேறுங்க வெளியேறுங்கன்னு சொல்லாங்க. நாங்கள் எங்கே வேணாலும் போய் யார்கிட்டையும் கேட்குறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு.
பின்ன என்ன சொல்லணும் நீங்க? உங்களுக்கு அத்தாரிட்டி கிடையாது இங்க இறங்குறதுக்கு. ஹலோ சார், ரைட்ஸ் காட்டுங்க முதல்ல. ஹலோ சார், இங்க ஒரு பிரஸ் வந்து இங்க வந்து ரொம்ப கலாட்டம் பண்ணிட்டு இருக்கு சார்.
ரைட்ஸ் காட்டவா? அந்த சதீஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி பிஆர் லெட்டர் கேளுங்க சார்.
இங்க அவரு கேபினுக்குள்ள வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அவரு அங்க ரைட்ஸ் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி இந்த பிரஸ் சொல்லி எல்லாம் சொல்லிட்டு
அது எப்படி சார்? இதே நீங்க உங்க ஆபீஸ்க்குள்ள வந்துட்டு நாங்க ஏதாவது கேட்டு போட்டோ எடுத்துக்கோன்னா அலோவ் பண்ணுவீங்களா?
இல்லை மேடம், அதாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒன் தேர்ட்டி நைன்றது ரயில்வே கஸ்டமர் கேர் நம்பரா?
நேரத்து ஆக்சிடென்ட்டுக்காக என்ட்ரி இல்லாத ரொம்ப
அந்த நம்பருக்கு நீங்கள் கூட கால் பண்ணுங்க.
அது நாங்க கிடையாது.
வெளியே இறங்க சொல்லும்போது அவரால் வெளியே இறங்க முடியாது.
ஒன் தேர்ட்டி நைன் எங்க தேனி ஸ்டேஷனும் தெரியுமா? ஒன் தேர்ட்டின்னு ரயில்வே போனேன்.
தேனி ஸ்டேஷன் கடை காமனான இதுதானே.
ஆ அங்க எடுக்கலன்னா நாங்க என்ன பண்றது?
அந்த கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணோம்னா கடைசி வரைக்கும் கஸ்டமர் கேருக்கு போகவே இல்லை.
அது நீங்க ரயில்வே ரயில் மாத்தாப்புன்னு இருக்கு தெரியுமா, அதுல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார்.
நெட்டுலையும் நெட்டுலையும் ட்ரை பண்ணுறோம், இல்லை நெட்லையும் ட்ரை பண்ணுறோம், நம்பரே கிடைக்கல.
நான் இன்சார்ஜ் சொல்லுவேன், இன்சார்ஜ் ஃபோன் கொடுக்கணுமா சார் அவர்கிட்ட?
அதுதான் சார் சொல்றேன். ஒன் தேர்ட்டி நைனுக்கு ஃபோன் அட்டன் பண்ணலன்னா நாங்க ரெஸ்பான்ஸ் கிடையாது.
இல்லை, அதனால தான் அதனால தான் நம்பர் கொடுங்கன்னு நாங்கள் கேட்டு வந்திருக்கோம்.
ஆ சரி சார்.
ரயில் மெத்தட் ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி நாங்க ரெஸ்பாண்ட் பண்றோம், ரயில்வேல இருந்து எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாதுன்னு. இங்க வந்து நின்றுட்டு நாங்க நீங்க இது சொன்னா எப்படி சார்?
என்ன சார் என்ன சொன்னார்?
பிஸியாக இருக்காங்க.
இல்லை, கண்டினியூவாக கூப்பிடுங்க.
ஆக்சுவலா அது உங்களுக்கு போடு கிடையாது, எங்களுக்கு. சப்போஸ் இங்க ஏதாவது ஆச்சுன்னா நாங்க ஃபோன் பண்ணி எங்க வெளியில இன்ஃபார்ம் பண்றது ஸ்டேஷனோட இது.
சரி, அப்போ பேசஞ்சருக்கு பப்ளிக் ஏதாவது ஒரு ஒரு இதுனா அதுதான் என் சைடு இருந்து நான் கேட்டு வந்திருக்கேன்.
நாங்க பேசுவோம்ல சார். அது நீங்க ஏதாவது லெட்டர் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி சொல்லுவோம். இப்ப நாங்க கேக்குறது இங்க எங்க ஸ்டேஷன் படி அப்படி கிடையாது சார்.
மேடம், ஜேர்னலிஸ்டுக்கு லெட்டர்லாம் தேவையே இல்லை, எந்த இடத்துலையும் போகலாம் நாங்கள்.
நீங்க மதுரையில எந்த மாதிரி எங்களுக்கு சொல்லியிருக்கிறது எந்த ஒரு இன்ஃபர்மேஷனா இருந்தாலும்.
ஆ மேடம், ஆக்சிடென்ட் நடந்திருக்குது இங்கே இந்த உங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்டேஷன், உங்கள் ஒன் ஆஃப் the கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்டேஷன்.
சாரதா, இதுக்கு மேல பேச வேண்டாம். நான்